வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோலங்க நம்ம ஆசையை பற்றி ஆழமாக தெளிவாக ரிலாக்ஸாக பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சும்மா இது ஏதோ ஒரு கா ஒரு நான் சொல்கிறேன் நீங்கள் கேட்குறேன்னு மாதிரி பார்க்காம என் கூட நீங்கள் அப்படியே ட்ராவல் பண்ணுங்கள். நான் என்ன சொல்கிறேன் அதை வந்து நீங்கள் வீடியோ ஹோல்ட் பண்ணி கூட உங்கள் அனுபவத்தில் நீங்கள் அதை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்குள்ளே அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். அதர்வைஸ் அகெயின் உங்கள் தலையில் ஒரு இன்ஃபர்மேஷனாக இது போய் உட்காந்துரும். ஆசை, அதாவதுங்க நம்ம வந்து வாழ்வியலாக இருந்தாலும் சரி ஆன்மீகமாக இருந்தாலும் இந்த ஆசைங்கிறது ஒரு முக்கியமான சப்ஜெக்ட். அதாவது எனக்கு ஆன்மீகமே வேண்டாம், வெறும் நான் சாதாரணமாக வாழ்ந்துட்டு போயிடுறேன் அப்படின்னாலும் நீங்கள் ஆசையை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆசை தான் உங்களை இயக்குது. ஆசை தான் நீங்கள் தூங்கி எந்திரிக்கிறீங்கன்னா எதனால எந்திரிக்க, ஏதோ ஒரு ஆசை உந்துதல்னால தான் எந்திரிக்கிறீங்க. அந்த உலகம் இயங்குறதே ஆசையினால தான். அதாவது ஜோதிடத்தில் வந்து ராகு ஆசை, கேது வந்து ஆசையை கைவிடுறது, அந்த நிலை. அந்த ராகுவும் கேதுவும்குள்ளே தான் அந்த உலகமே. ஆசையும் ஆசையின்மை இந்த ரெண்டும் சேர்ந்து தான் இந்த உலகமே. இந்த உலகம் இயங்குறதே ஒரு ஆசையினால தான். இப்போ நம்ம சாப்பிட்றதுங்கிறது பசிங்கிறது தேவை, ஆனால் ஒரு ஸ்பெசிஃபிக் ஃபுட்டுங்கிறது ஆசை. ட்ரெஸ் போடுறதுங்கிறது ஒரு தேவை, ஆனால் ஸ்பெசிஃபிக்காக இந்த கலர் இந்த டிசைனுங்கிறது ஆசை. அப்புறம் பேராசைன்னு ஒன்று இருக்குது, அது ஒரு அடுத்த ஸ்டேஜ். அது ஃபஸ்ட்டு நம்ம ஆசைனா என்னன்னு பார்ப்போம். உங்கள் அனுபவத்தில் பாருங்கள். அதாவது ஃபஸ்ட்டு மகான்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நான் எழுதி வச்சுருக்கேன், அது என்னங்கிறத பார்ப்போம். புத்தர் என்ன சொன்னார்? உலகத்துக்கே தெரியும், ஆசைதான் மனிதனுடைய துன்பத்துக்கு காரணம். பன்னெண்டு வருஷம் தவம் பண்ணுறாரு, எல்லாம் சுற்றி நின்று கேட்குறாங்க கேள்வி, மனிதனுடைய துன்பத்துக்கு காரணம் என்னன்னு. ஆன்சர், ஒன் வேர்ட் ஆன்சர், ஆசைதான் மனிதனுடைய துன்பத்துக்கெல்லாம் காரணம் அப்படின்னு. அடுத்தது நம்ம சித்தர் பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆசை அனுபின் ஆசை அரும்பின் ஈசனோடாயினும் ஆசை அரும்பின், இறைவன் மேலே இறைவனும் அடையணும்னு கூட ஆசைப்படாத அப்படிங்கிற மாதிரி அந்த ஆசையை பற்றி நுணுக்கமாக சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி மனிதனுடைய பிறவிக்கு காரணம் என்ன அப்படின்னா ஆசை தான். ஏதோ ஒரு நிறைவேறாத ஆசையினால தான் நம்ம திரும்ப பிறக்கிறோம். எல்லா ஆசையும் நிறைவேறிடுச்சுன்னா நம்ம பிறக்க வேண்டிய காரணமே கிடையாது. அது ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. இப்போ ஓஷோ, ஜெய கிருஷ்ணமூர்த்தி லேட்டஸ்ட்டாக வந்தவங்கெல்லாம் ஆசையை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சுட்டு இப்போ மொத்தமாக என்ன சொல்ல வர, இப்போ வேதாத்திரி மகரிஷி என்ன சொன்னார், ஆசையை ஒழிக்க முடியாது, ஆசையை வந்து சீரமைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வச்சுப்போம் நம்ம. இப்போ நம்ம ஆசையை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். என்னன்னா எல்லாரும் என்ன சொல்ல வராங்கன்னா, நமக்கு என்ன புரியுதுன்னா ஆசை வந்து துன்பத்தை கொண்டு வந்து முடியும்னு தெரியுது. ஆனால் அப்போ ஆசையை விட்டுறலாமா அப்படின்னா எப்படி விடுவீங்க? ஆசையே இல்லைன்னா எப்படி ஏங்குவீங்க?
அப்போ அளவுக்கு அதிகமாக ஆசைப்படலாமா, அதீதமாக ஆசைப்படலாமா, பேராசைப்படலாமா? அப்போ ஆசைப்படுறது தான் கரெக்டாக, இல்லை ஆசைப்படாமல் இருக்கிறது கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி ரெண்டு விதமாக யோசிச்சு பாருங்கள், எந்த பாத்தில் ட்ராவல் பண்ணணும்னு. எப்போதுமே நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆசை தான் துன்பத்துக்கு காரணம். புத்தர் சொல்கிற எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே, அதாவது இன்னும் ஆயிரம் வருஷம் ஆனாலும் ரெண்டாயிரம் வருஷம் ஆனாலும் புத்தர் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் மாறவே மாறாது. காலத்துக்கு அப்பாற்பட்ட வார்த்தைகள் அதெல்லாம் எல்லா காலத்துக்கும் பொருந்தும். ஆசைனாலே அது துன்பம்தான், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதுதான் எனக்கு தெரிஞ்ச அனுபவமும். அதுதான் அதான் மகான்கள் சொல்கிறாங்க. அப்போனா என்ன சார் ஆசையை விட்டுடலாமான்னா விட முடியாது. அது வந்து உங்கள் நீங்கள் இருக்கிற நிலையை பொறுத்து, நீங்கள் எந்த ஸ்டேஜில் லைஃப்பில் இருக்கிறீங்கிறத பொறுத்து. இப்போ வந்து உதாரணத்துக்கு நீங்கள் வந்து இப்போ நீங்கள் பிறக்கிறீங்க, மனிதன் பிறந்தால் எதுக்கு பிறக்கிறோம்? முக்தி அடையிறதுக்காக பிறக்கிறோம். அதுவல்ல இறைவன் நினைக்கிறது. நீங்கள் எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு தான் இறைவன் படைச்சிருக்கார். மரம், செடி, கொடி, இயற்கை, இத்தனை உணவு முறைகள், கணவன் மனைவி, திருமணம், இதை மாதிரி எத்தனையோ இன்பங்கள் வந்து இறைவன் படைக்கிறார். மலர்களை ரசிக்கிறது, இயற்கையை ரசிக்கிறது, எத்தனையோ ஆசைகளை வந்து இறைவன் வந்து இது பண்ணுறாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ இத்தனையும் படைச்சது வந்து இப்போ மனிதன் வரான், உடனே எல்லாரும் தவம் பண்ணி எல்லாரும் முக்தி அடைஞ்சிடும், அதுக்காக பிறக்கிறோம். ஆசைகளை அனுபவிக்க தான் பிறந்திருக்கோம். அதில் சிக்கல் எங்கே வருதுன்னா, அந்த ஆசை வந்து பேராசையாக மாறுறப்ப சிக்கல் ஆரம்பிக்குது. அதீதமாக ஆசை வர்றப்ப சிக்கல் ஆரம்பிக்குது. இன்னொன்று வந்து தகுதிக்கு மீறி ஆசைப்படுறப்ப சிக்கல் ஆரம்பிக்குது. அது மாதிரி இன்னொன்று என்னென்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆசைங்கிறது சீரமைச்சுக்கணும்னு வேதாத்திரி மாதிரி சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு ஆசை வருது. இப்போ நீங்கள் ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த கார் பத்து லட்சம் இருபது லட்சம்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்கள்கிட்ட ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தான் இருக்குது. இப்போ நீங்கள் அதை லோன் போட்டாவது அந்த காரை வாங்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த லோனை அடைக்கிற அளவுக்கு உங்களுக்கு சக்தி இருக்கா? அந்த லோன் போடுறதுனால உங்களுக்கு சைக்காலஜிக்கலாக பேர்டன் ஆகுமா? இதை மாதிரி இதெல்லாம் நீங்கள் பேப்பர் ஒர்க் பண்ணணும். பண்ணிவிட்டு அது உங்களுக்கு தேவைன்னா, அது உங்களால் முடியும்னா, அதுக்கு அந்த கேப்பபிலிட்டி இருக்குன்னா, அதனால உங்களுக்கு தேவையானதை வாங்க முடியாமல் போயிடுமோ அப்படிங்கிறதையும் அனலைஸ் பண்ணி தான் நீங்கள் அதுக்குள்ளே போகணும். ஆனால் அது உங்களுக்கு தேவையோ இல்லையோ, உங்களுக்கு பொருளாதாரம் இரு வசதி இருக்கோ இல்லையோ, ஆனால் அந்த பொருளை பார்த்தோன்னா அதை வாங்கணும்னு ஒரு வெறியில் உங்களை ஒன்று ஒன்று ட்ரைவ் பண்ணுது பார்த்தீங்களா, அதுதான் துன்பத்துக்கு கொண்டு போகுது. ஆசை துன்பத்துக்கு கொண்டு போகலை. புரியுதுங்களா? இப்போ நீங்கள் ஒரு பொருளை பார்க்குறீங்க, இந்த பொருள் ஐநூறுரூவா, நீங்கள் ஐம்பதாயிரரூவா சம்பாதிக்கிறீங்க, ஐநூறுரூவா பொருள் ஒன்று வாங்குறீங்க, ஒரு ட்ரெஸ்ஸோ ஏதோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க, மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க, ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்க, ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டுக்கிறீங்க, தாராளமாக போட்டுக்கலாம், அதனால தப்பு கிடையாது.
ஆனால் அது வந்து உங்கள் சக்திக்கு மீறி, உங்கள் தகுதிக்கு மீறி நீங்கள் டைவர்ட் ஆகி போய் அதை வாங்குறப்ப, அது ஒரு வாங்கியே ஆகணும்னு ஒரு திடீர் வேகத்தில் வாங்குறப்ப அது துன்பத்துக்கு வருது. இதெல்லாம் ப்ராக்டிக்கல் நடைமுறை விஷயங்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அடுத்தது இப்போ பெரிய பெரிய ஆசைகள் வருது. நம்ம ஒரு பொண்ணை பார்க்குறோம், காதலிக்கிறோம், பையனை பார்க்குறோம், ஒரு பொண்ணு பையன் மேலே காதலிக்கிறாங்க, திருமணம் செஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க, பெரிய பதவி அடையணும்னு நினைக்கிறோம். ஸோ அது மாதிரி அந்த அதீதமான ஆசைகள் இன்னும் வந்து நம்ம வந்து நான் சொல்கிறது சாதாரணமாக ஒரு பொண்ணை பார்க்குறோம், கல்யாணம் பண்ணுறோம், திருமணம், அது ஒரு கேட்டகரி. அது மாதிரி இது அதிலே ரொம்ப வந்து ஸ்பெசிஃபிக்காக நம்ம இப்படி கல்யாணம் பண்ணணும், அப்படி கல்யாணம் பண்ணணும், வேலைக்கு போகணுங்கிறது ஒரு சாதாரணமான ஆசை. அதெல்லாம் பற்றிலாம் நான் பேசலை. ஸ்பெசிஃபிக்காக இந்த போஸ்ட்டுக்கு தான் போகணும், அந்த போஸ்ட்டுக்கு தான் போகணும், இப்படி தான் கல்யாணம் பண்ணணும், அப்படி கல்யாணம் பண்ணணும், கல்யாணமே ஆடம்பரமாக பண்ணணும். அதாவது உங்கள் பணம் இருந்து ஆடம்பரமாக பண்ணுன்னா பண்ணுங்க, தப்பே கிடையாது. நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு அதுக்கு ஃபஸ்ட்டு தகுதியா அப்படின்னு நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கணும். அதை நிறைவேற்றுற அளவுக்கு உங்களுக்கு வந்து பொருள் இருக்கா, ஆள் பலம் இருக்கா, அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ அதெல்லாம் இருந்தால் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இதெல்லாம் ஒரு நடைமுறை விஷயங்கள். இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது கிடையாது. இதனால உங்களுக்கு ஃபினான்ஷியல் லாஸஸ் இந்த மாதிரி இதெல்லாம் ஏற்படும். பட் புத்தர் சொல்கிற மாதிரி இதுவும் துன்பம்ங்கிற அந்த கேட்டகரிக்குள்ளே தான் வரும். ஆனால் இதில் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, எல்லா ஆசையுமே கடைசியில் துன்பத்தில் கொண்டு போய் தான் முடியும். அது எப்படிங்கிறது நீங்கள் தான் அனுபவத்தில் பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறாரு, கல்யாணம் பண்ணி அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகுது. அப்போ அவங்களுக்கு அந்த உறவுல ஒரு கசப்பு வருது, அந்த ஆசை துன்பத்தில் முடியுது. இப்போ ஒருத்தர் சாப்பிட்றாரு, நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறார். அப்போ அந்த சாப்பாடு என்ன ஆகுது, ஒரு ஸ்டேஜில் உடம்புக்கு ஒவ்வாமையாகுது, அதீதமாக சாப்பிட்றாரு, அது துன்பத்தில் போய் முடியுது. ஒவ்வொரு ஆசையும் நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அந்த ஆசை வந்து துன்பத்தில் தான் முடியும். ஆனால் இதில் என்ன சிக்கல்னா, கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த ஆசை வந்து உங்களுக்கு துன்பத்தில் போய் முடியுதுங்கிறது நீங்கள் அனுபவமாக பார்க்க ஆரம்பிக்கணும். உங்கள் அனுபவத்தில் பார்க்கணும். அதை அனுபவத்தில் பார்த்து உணர்றப்ப ஆசை உங்களை விட்டு தன்னாலே ஓடிடும். நீங்கள் ஆசையை ப வேண்டான்னு நினைக்க மாட்டீங்க. இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் பொருளும் ஒவ்வொரு மனிதனும் நீங்கள் நினச்ச மாதிரி ஆசைகளை அனுபவிக்கணும்னு நினைக்கிறப்ப அதனால கடைசியாக வரக்கூடியது துன்பம், துன்பம், துன்பம் தான். அது இன்னைக்கு வராமல் இருக்கலாம், ஒரு பத்து நாள் கழித்து வரலாம், ஒரு வருஷம் கழித்து வரலாம், ரெண்டு வருஷம் கழித்து வரலாம், பத்து வருஷம் கழித்து வரலாம். ஆனால் எல்லாமே கடைசியில் துன்பத்தில் தான் போய் முடியும். அப்படின்னா இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடிடலாமான்னா அது இல்லை அர்த்தம். அது துன்பத்தில் வருதுன்னு புரிஞ்சுக்க. ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்கள் ஒரு வியூ கார் வாங்குறீங்க, அந்த காரை டெய்லி துடைக்கணும், அந்த காருக்கு இன்சூரன்ஸ் எடுக்கணும், அதை போய் யார் மேலேயும் இடிச்சிடக்கூடாது, உங்கள் காரை யாரும் வந்து இடிச்சிடக்கூடாது.
அதனால உங்களுக்கு சில இன்பங்கள் கிடைக்கும். அதனால அடிஷ்னலாக சில துன்பங்களும் வரும். இப்போ கல்யாணம் பண்ணுறோம், இன்பம் தான், மகிழ்ச்சி தான், குழந்தை பெற்றுக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம், ஓகே. ஆனால் அதனால வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ், அதனால பல பிரச்சனைகள் வருது, துன்பங்கள் வருது, எல்லாமே வருது. ஒரு வேலைக்கு போகிறோம், பணம் வருது, ஓகே. ஆனால் அதனால நம்ம பாஸ் கொடுக்குற மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, டிராஃபிக்கில் நம்ம போகிறோம், எவ்வளோ விஷயங்கள் அதனால நமக்கு துன்பம் வருது. அந்த ஒவ்வொரு ஆசையும் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா துன்பத்தில் தான் போய் முடியும். அது எப்போ நீங்கள் உங்கள் அனுபவமாக பார்க்குறீங்களோ, உணர்ந்து மனசளவில் அந்த பக்குவம் வருதோ, அப்போ நீங்கள் அந்த அந்த எல்லா டிசைர்ஸையும் விட்டுருவீங்க. அந்த எந்த நாள் அந்த எல்லா டிசைர்ஸும் உங்கள் மனசை விட்டு போகுதோ அன்னைக்கு தான் நீங்கள் ஞானம் அடைந்த நாள், அன்னைக்கு தான் நீங்கள் மெச்சூரிட்டி ஆன நாள், அன்னைக்கு தான் நீங்கள் வந்து வாழ்க்கையை பற்றி புரிந்து கொண்ட நாள், அன்னைக்கு தான் நீங்கள் இறைவனை நோக்கி போக போகிற நாள். அதாவது இறை அனுபவம், தியானம், அதுக்குள்ளெல்லாம் நீங்கள் என்ட்ரி ஆக போகிற நாள். ஆனால் இது எல் ஆனால் இதை நீங்கள் எப்படி போ போக முடியும்னா, எந்த ஆசையும் அனுபவிக்காமல் போக முடியாது. இப்போ சில பேர், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரமண மகரிஷி பதினேழு வயசில், புத்தர் வந்து இருபத்தெட்டு வயசில் வந்தாருன்னா அவங்கெல்லாம் முற்பிறவியிலே அந்த அனுபவங்கள் அவங்க ஆன்மாவில் இருந்திருக்கும். அதனால தான் அவங்க இந்த ஃபேமிலி லைஃபுங்கிறத ஸ்கிப் பண்ணி வராங்க. ஆனால் அது எல்லாரும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அது வந்து பெரும்பான்மையான மக்கள் வந்து ஆசைக்குள்ளே ட்ராவல் பண்ணி அதனால துன்பம் வருதுன்னு ஒவ்வொரு பொருளையும் ஒரு ஒரு விஷயங்களையும் அனுபவிக்கிறப்ப அந்த ஆசை துன்பத்தில் கொண்டு போய் முடியுங்கிறது அனுபவத்தில் தான் நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அது மூலமாக உங்களுக்கு ஒரு பக்குவம் வரும். அந்த ஆசையினால உங்களுக்கு ஒரு சில துன்பங்கள் வருது பாருங்க, அந்த துன்பம் தான் உங்களுக்கு பக்குவத்தையும் மெச்சூரிட்டியும் கொடுக்கும், விரக்தியும் வேதனையும் கொடுக்கும். அந்த விரக்தி வேதனை தான் உங்களை ஞானத்தை ஞான மலர்ச்சிக்கு உங்களை அழைச்சிட்டு போகும். அதுதான் இறைவனை நோக்கி உங்களை அழைச்சிட்டு போகும். நீங்கள் ஆசையை அனுபவிக்காமல் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த இதுலேயும் இருக்க மாட்டீங்க, அதுலேயும் இருக்க மாட்டீங்க. அதனால ஆசைகளை அனுபவிக்கணும், தப்பே கிடையாது. ஆனால் ஒவ்வொரு ஆசையும் கடைசியில் துன்பத்தில் தான் போய் முடியுதுங்கிறது எப்போ உங்களுக்கு அனுபவமாக புரியுதோ அப்போ தான் நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே என்ட்ராக ஆரம்பிப்பீங்க. ஆனால் அது உங்களுக்கு அனுபவமாக வர்ற வரைக்கும் அதுதான் ஓஷோட்ட வந்து ஒரு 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 புக்கில் வந்து ஒரு ஒரு அம்மா கேட்குறாங்க, நீங்கள் வந்து வாழ்க்கையை வந்து தியானத்தை நோக்கி போகணும்னு சொல்கிறப்ப எனக்கு அப்போ தான் வாழணுங்கிற ஆசை அதிகமாகுது அப்படின்னு. அதை தான் ஓஷோவும் அதை தான் சொல்கிறாரு, நீ வாழணுங்கிறது தான் என் நோக்கமே. நீ தீவிரமாக வாழ ஆரம்பிச்சேன்னா நீ ஆட்டோமேட்டிக்காக மெடிடேஷன் இறைவனை நோக்கி வர ஆரம்பிச்சிருவ. அவர் என்ன சொல்கிறாருன்னா ஓஷோ ஆசையை பற்றி, நீ உலகத்தில் உள்ள எல்லா காதல் கவிதைகளை படிச்சுட்ட, எல்லா காதலும் பண்ணிட்ட, எல்லா இசையும் கேட்டுட்ட, எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டுட்ட, ஓ உலகம் ஃபுல்லாக ஊர் சுற்றிட்ட. ஓ எல்லாரும் அப்படி பண்ண முடியாது. ஓரளவுக்கு உங்களுக்கு என்ன கடவுள் கொடுத்துருக்காரோ அந்த பவுண்டரிக்குள்ளே எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணோன்னே, நீ புத்திசாலியாக இருந்தேன்னா ஒரு ஷார்ட் பீரியட்லேயே உனக்கு அந்த போரிங்னஸ் வந்துடும் அப்படிங்கிறாரு. புத்திசாலிகளுக்கு தான் போரிங்னஸ் வரும். அதாவது எந்த மிருகத்துக்கும் போர் அடிக்காது, மனுஷனுக்கு தான் போர் அடிக்கும். முட்டாள்களுக்கு அதே மாதிரி போர் அடிக்காது. இதெல்லாம் அவர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்ஸு. அதாவது நீங்கள் லைஃப் வந்து செஞ்சதையே செஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா, இது என்ன செஞ்சதையே செ- சில பேருக்கு தான் போர் அடிக்கும். அந்த ரொட்டீன் பேட்டர்னுங்கிறது அது போர் அடிக்கிறப்ப அதுலேருந்து வெளியில் வரணும்னு ஒரு தாட் ப்ராசஸ் வரும். அப்போ தான் உங்களுக்கு ரியல் ஆன்மீகமே ஸ்டார்ட் ஆகும். இந்த ஆசைகளை அனுபவிச்சுட்டே இருக்கோம், இதனால என்ன நமக்கு, இதனால துன்பம் தான் வருது, இதனால ஒன்றும் நமக்கு ஒன்றும் வரலையே. இன்பம் வரலாம், ப்ள ப்ளஷர் வரலாம் ஆசையினால். ஆனால் உங்களுக்கு அதனால ஒரு நிம்மதியோ நிறைவோ ஒரு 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 ஃபுல்ஃபில்மெண்ட்டோ வரல அப்படிங்கிறது உங்கள் அனுபவத்தில் நீங்கள் பார்க்கணும். அதை தான் ஓஷோ சொல்கிறார். அது அப்போ தான் உங்களுக்கு அந்த ரியல் ஆன்மீக ஸ்டெப் ஸ்டெப்பின்னே ஆரம்பிக்கும். ஆசைகளை அனுபவித்து அதை பற்றியான அதோடைய அதனால் வரக்கூடிய துன்பங்களை அனுபவிக்கிறப்ப தான் உங்களுக்கு அந்த மெச்சூர்டு மைண்டுங்கிறதே வர ஆரம்பிக்கும். இவ்வளோ விஷயம் இருக்குது. நான் பல விஷயங்களை ரொம்ப சிம்பிளாக சொல்லிக்கிட்டே வரேன். பட் இதெல்லாம் வந்து ஒரு வாழ்நாளில் கூட சில பேருக்கு புரியும், சில பேருக்கு பல ஜென்மங்கள் கூட ஆகும். புரியுதுங்களா? அவ்வளோ ஈஸியாலாம் உங்களை வந்து ஆசை வந்து உங்களை விடாது, விடாது கருப்பு மாதிரி. நீங்களும் ஆசையை விட மாட்டீங்க, ஆசையும் உங்களை விடாது. அது அவ்வளோ ஈஸி கிடையாது. அட்டாச்மெண்ட். இப்போ நம்ம குழந்தை வேணும்னு ஆசைப்பட்றோம், ஆனால் அந்த குழந்தைய வளர்க்க பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் ப்ராஜெக்ட் எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றோம், அதுக்கு எத்தனை வருஷம் கஷ்டப்படுறோம். எல்லாமே நான் சொல்கிறது என்னென்னா, வீடு கட்டக்கூடாது, குழந்தை பெற்றுக்கக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது, எல்லாமே பண்ணுங்க. ஆனால் அது பண்ணுறப்ப அதனால் வரக்கூடிய துன்பங்களையும் புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நிறைவாக அனுபவிக்கணும். அதை அனுபவிக்கிறப்ப தான் ஒரு டீ குடித்தா கூட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நிறைவாக அனுபவிக்கணும். அந்த ஆசையை வந்து தீர்த்துக்கணும். அந்த ஆசையை வந்து அமைதியாக ஆழமாக அனுபவிக்கணும். அப்போ அனுபவிக்கிறப்ப அதில் ஒரு நிறைவு வரும், அதில் ஒரு திருப்தி வரும். அப்போ நம்ம அடுத்த நிலையை நோக்கி போக ஆரம்பிப்போம். ஸோ இதாங்க ஆசையோட இது. ஸோ நீங்களும் யோசனை பண்ணுங்கள். நான் சொல்கிறத அப்படியே நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கணும்னு இல்லை, உங்கள் அனுபவத்தில் அதை யோசனை பண்ணுங்கள். ஆனால் என்றைக்கு உங்களுக்கு ஆசையை பற்றி முழுசாக புரியுதோ அன்னைக்கு நீங்கள் வந்து இந்த உலகத்தில் இருக்க எந்த விஷயமும் உங்களை துன்பப்படுத்த முடியாது. ஏன்னா ஆசையை வச்சு தான் உங்களை எல்லாரும் ஆட்டி படைப்பாங்க. எப்போ நீங்கள் ஆசையை விட்டுட்டீங்களோ அதுக்கப்புறம் உங்களை யாரும் ஒன்றும் அசைச்சு ஆட்டி அசைக்க முடியாது. அதாவது பட்டினத்தார் வந்து ஒரு பெரிய மகான். அவர் வந்து அம்பானிக்கே அம்பானி மாதிரி, அந்த காலத்து அம்பானின்னு வச்சுக்கோங்களேன், ராஜாக்கே கடன் கொடுக்குற அளவுக்கு அவருடைய சமாதி திருவொற்றியூரில் இருக்குது. அவர் வந்து ஒன் ஃபைன் மார்னிங் எல்லாத்தையும் விட்டுறாரு. அவருக்கு வந்து ஞானம் வந்துடுது. சகலத்தையும் விட்டுட்டு ஒரு சத்திரத்தில் உட்காந்துருக்காரு இப்படி. அப்போ அந்த ஒரு ராஜா கேள்விப்பட்டு அங்கேருந்து வர்றாரு. இப்போ நீ இங்கே வந்திருக்க, வந்து உட்காந்துருக்கீங்களே, இதனால உங்களுக்கு என்ன கிடைச்சிது அப்படின்னு பட்டினத்தார் அந்த ராஜா கேட்குறாரு. அதுக்கு பட்டினத்தார் சொல்கிறாரு, நீ நிற்க நான் அமர அப்படின்னு. அதாவது என்னன்னா, நான் வந்து பெரிய குபேரனா பிஸ்னஸ் பண்ணிகிட்டே இருந்தப்ப நான் வந்து உன் அரண்மனையில் கையை கட்டி இப்படி நின்றுட்டு இருப்பேன். அப்போ என்கிட்ட பணம் இருந்துச்சு, நீ உட்காந்துட்டு இருப்ப. இப்போ எனக்கு வந்து எதுவும் வேண்டாம், நான் ஆசையே விட்டுட்டேன். அப்போ நான் உட்காந்துட்டு இருக்கேன், எனக்கு உங்ககிட்ட எந்த தேவையும் கிடையாது, அதனால நான் உட்காந்துட்டு இருக்கேன், எனக்கு எந்த பயமும் கிடையாது, எந்த நீடும் கிடையாது, நீ நின்றுட்டு இருக்க. அப்போ அதை புரிஞ்சுக்கோங்க அப்படி. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, ஆசையை நீங்கள் வந்து when you leave the desires, ஆசையை நீங்கள் விடுறப்ப உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மனசு ரிலாக்ஸ் ஆகிடும், மனசில் ஒரு அமைதி வந்துடும், திருப்தி வந்துடும். பட் நேரடியாக அதுக்கு வரமும் வர முடியாது, வரவும் கூடாது. ஆசைகளை அனுபவித்து அதில் வந்து அதோடைய இன்பங்களையும் துன்பங்களையும் அதோடைய ரெண்டு டியூவல் பக்கத்தையும் அனுபவிக்கணும், எல்லா ஆசைகளையும் அனுபவிக்கணும். ஆனால் நீங்கள் புத்திசாலியாக இருந்தால் ஷார்ட் பீரியட்லேயே உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு சில தேவையில்லாத ஆசைகள்லேருந்து உங்களை நீங்கள் ஒதுக்கிக்கிட்டு கடவுள் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காரோ அந்த பவுண்ட்ரிக்குள்ளே அனுபவிச்சுட்டு தேவையில்லாத ஆசைகளை எல்லாம் கைவிட்டுட்டு மனசை தெளிவாக வச்சுக்கலாம். அந்த அந்த பலவிதமான ஆசைகளும் பலவிதமான பேராசைகள், இதுக்கு ஆசை அதுக்கு ஆசை, கையா முய்யா ஐயா ஐயான்னு, இந்த பாப்புலாரிட்டி அந்த பாப்புலாரிட்டி, இது அதுன்னு சொசைட்டிக்காக சில ஆசைகள் வேற. நம்ம வந்து அதையும் இதையும் மனசில் திணிச்சிக்கிறது தான் பல குழப்பங்கள், பல நோய்கள், பல பிரச்சனைகளுக்கு காரணம். ஆசையை பற்றி சரியான புரிதல் வந்து இருக்கணும். ஆசை வந்து ஒரு முக்கியமான சப்ஜெக்ட், ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கணும் நம்ம. ஸோ இதாங்க இந்த வீடியோவில் நம்ம இதை இதோட முடிச்சுக்கலாம். நீங்களும் யோசிங்க, இன்னும் ஃபர்தராக நிறையா பேசுவோம். வாழ்க வளமுடன்.